ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, வேல் வழிபாடு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி முருகனுக்குரிய சஷ்டி விரதம் அல்லவா? இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நல்ல நாள். அதுவும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையே இன்றைக்கி சஷ்டி விரதம் வந்திருக்கு. அதுவும் தேய்பிறை நாள் இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் வேல் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முருகனோட அருள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அந்த வழிபாடு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக சஷ்டி அப்படின்னாவே விரதம் இருந்து வழிபடுவாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அது சால்வ் ஆகும், நிறைய பிரச்சனைகள் வந்து விலகும் இந்த நாளில். இதுக்காகவே விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. நாம் பார்க்க போகிறது முருகனுக்கான வேல் பூஜை செய்வது எப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் வேலுக்கு ஏன் பூஜை செய்கிறோம், அந்த வேலுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. அது என்ன பேர்னா, தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தரதுனால அதற்கு வெற்றி வேல் அப்படிங்கிற பேரும் இருக்குது. வேல் உணர்த்துவது என்ன அப்படின்னா, வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விசாலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருக்குது. வேலை போன்று அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துது. முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்குமே பல முருகன் கோவிலில் வேலுக்கு மட்டுமே பூஜை செஞ்சுட்டு வராங்க. வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்தப்பட்ட நவீன வடிவமே சக்திவேல் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி வேலை வணங்குறது அப்படிங்கிறது அன்னை பராசக்தியையும் தனையன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாக கருதுகிறாங்க. மனம் பாரமாக இருக்கும் நேரத்தில் மனசுக்குள்ளே சக்தி வேலை நினச்சிட்டு ஓம் I'm cream வேல் காக்க அப்படின்னு சொன்னோம்னா மனம் லேசாகி விடும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வேல் வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கல்வியில் மேன்மை, மனம் பயம் நீங்கி வலிமை உண்டாகும், வியாபாரத்தில் லாபம், பில்லி சூனியம் நவகிரகத்தால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறலாம், சொந்த வீடு கட்டலாம், நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும், கலைகளில் தேர்ச்சி, பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும், வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் அனைவருக்குமே கிடைக்கும். வேல் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க புகழ்பெற்ற முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட ஒரு வேலை வாங்கிட்டு அது கையில் வச்ச மாதிரி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பூஜை அறையில் ஒரு புதுசாக ஒரு சிகப்பு நிற துணியை விரிச்சிட்டு அதில் ஒரு வெள்ளி இல்லைன்னா பித்தளை செம்பு தட்டத்தில் கொஞ்சம் பச்சரிசியை நிரப்பி அந்த வேலை அதில் நட்டு வச்சுக்கணும்.
செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ இல்லை சஷ்டி அன்னைக்கோ அந்த நாளில் ஒரு சுபமுகூர்த்த நாளில் வந்து பூஜை அறையில் அந்த வச்சிருக்கோம்ல அந்த வேலை வந்து ஒரு கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த வேலுக்கு காய்ச்சப்படாத ஒரு சுத்தமான பசும்பால் எடுத்துக்கிட்டு அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் சாதாரண தண்ணி ஊற்றி வேலுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு சுத்தமாக வச்சுக்கணும். நான் இன்றைக்கி அஞ்சு விதமான பொருள் எடுத்துக்கிட்டு அபிஷேகம் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது நீர், மூணாவது தண்ணி, நாலாவது மஞ்சள், அஞ்சாவது குங்குமம். இந்த மாதிரி ஒத்த படையில் வர மாதிரி அபிஷேகம் பண்ணிக்கணும். அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வேலை எடுத்து ஒரு சுத்தமான துணியில் தொடச்சிட்டு அதே கி கிண்ணத்தில் வச்சுட்டு அதில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் ரெண்டு பக்கமும் படுற மாதிரி பொட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வாசமாக இருக்க மாதிரி விபூதியை வந்து அந்த வேலின் மீது அபிஷேக பொடி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விடணும். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முருகனோட வேல் எங்கே அந்த கிண்ணத்தில் வச்சுருக்கோம்ல அங்கே பன்னீர் ரோஜா பூ இல்லைன்னா செவ்வரளி பூ இதெல்லாம் தூவிட்டு நெய்வேத்தியம் படைக்கணும். நெய்வேத்தியம்னா நம்ம எது வேணாலும் நமக்கு இஷ்டப்பட்டதை நம்ம படைச்சிக்கலாம். அதாவது கல்கண்டு, அவல், பொரி, கடலை, இல்லைன்னா ஃப்ரூட்ஸு, பழங்கள் இந்த மாதிரி நைவேத்தியம் வச்சுட்டு தீபதூபம் காட்டி முருகனுக்கு உரிய காயத்ரி மந்திரம், ஸ்தோத்திரம் இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் படித்து நம்ம வழிபடணும். இந்த மாதிரி நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா சஷ்டி நாளில் இல்லைன்னா சுப முகூர்த்த நாளில் இந்த மாதிரி வேலுக்கு வழிபாடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். எல்லா விஷயத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.